மெய்யினுள்ளே பாய்ந்திடும் பாரதம் என் உதிரம் தானடி.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை மத்திய அரசும் Modi அரசும் நிறுத்திட்டதா வந்து வீண் வதந்திகளை வந்து இந்த திராவிட மாடல் அரசு வந்து பரப்பிட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா 1/3/2024 31/3/2024 வரைக்கும் 100 நாள் பணிகளை வந்து நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. எதனால அப்படின்னா இவங்க வந்து இப்போ கடந்த ஆண்டுலேயே வந்து என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா இந்த ஆண்டுக்குண்டான லேபர் பட்ஜெட் என்று சொல்லக்கூடிய வரவு செலவு திட்டத்தை முறையாக வந்து கணக்கீடு செய்து வரவு செலவு திட்டத்தை தயாரிக்காம விட்டதுனால பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஊராட்சிகளுக்கு வந்து பணிகள் வழங்க முடியாத சூழ்நிலையில இந்த தமிழக அரசு இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா திருப்பூர் மாவட்டத்திலேயே மொத்த மாவட்டத்தில் உள்ள 13 ஊராட்சிகளுக்கும் சேர்ந்து 4500 மனித சக்திகளுக்கு உண்டான பணிகள் மட்டுமே வழங்குறதுக்கு உண்டான வரவு செலவு திட்டம் தயாரித்து வச்சிருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில உதாரணமா குண்டடம் வட்டாரத்தில் பார்த்தீங்கன்னா 952 மனித சக்திகளுக்கு மட்டுமே 24 ஊராட்சிகளுக்கும் சேர்ந்து வழங்க முடியும். அதே மாதிரி தாராபுரத்தில் பார்த்தீங்கன்னா 16 ஊராட்சிகளுக்கும் சேர்ந்து 656 மனித சக்தி நாட்களுக்கும், பொங்கலூர் ஊராட்சியில 16 ஊராட்சிகளுக்கும் சேர்ந்து 656 பேருக்கு மட்டுமே, மூலனூர்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா 12 கிராம ஊராட்சிகளுக்கும் சேர்ந்து 460 மனித சக்தி நாட்களுக்கு மட்டுமே பணிகள் வழங்க முடியும். தேர்தல் நெருங்கக்கூடிய இந்த சூழ்நிலையில திராவிட மாடல் அரசனோட முன்னெச்சரிக்கையாக வந்து வரவு செலவு திட்டத்தை தயாரிக்காதனால இந்த சூழ்நிலை ஏற்பட்டிருக்குது. மத்திய அரசு வந்து இந்த 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை எந்த இடத்துக்கு நிறுத்துவதாக வந்து கூறவும் இல்லை, நிறுத்தப்படவும் இல்லை. இதுல என்னன்னா இவங்களோட கவனக்குறைவால் நடந்ததை மத்திய அரசு மேல வந்து வீண் பழி போடுறாங்க. மத்திய அரசு திட்டத்துக்கு நல்ல திட்டமா இருந்தா ஸ்டிக்கர் ஓட்டுறது பாத்தீங்கன்னா திராவிட மாடல் அரசு அப்படின்னு ஸ்டிக்கர் ஒட்டிக்கிறாங்க. அனைத்து வீடுகளுக்கும் குடிநீர் இணைப்பு ஜல்ஜீவன் அப்படிங்கிற திட்டத்தின் மூலியமா வழங்கிட்டு இருக்கிறாங்க. அந்த திட்டத்துக்கு அனைத்து கிராம ஊராட்சிகளுக்கும் பாத்தீங்கன்னா இந்த திராவிட மாடல் அரசு பாத்தீங்கன்னா அவங்க வந்து பண்ணின மாதிரி முதல்வர் அவர்களோட உதயநிதி ஸ்டாலினோட புகைப்படத்தையும் தமிழக முதல்வரோட புகைப்படத்தையும் அதுல அச்சிட்டு ஜல்ஜீவன் திட்டம் வந்து தமிழக அரசு வழங்குச்சு அப்படின்னு வந்து எல்லா ஊராட்சியிலையும் மாட்ட சொல்றாங்க. ஆனா இந்த ஜல்ஜீவன் திட்டம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா மத்திய அரசோட திட்டம். அனைத்து வீடுகளுக்கும் சுத்தமான சுகாதாரமான குடிநீரை வழங்குறதுக்காக பாரத பிரதமர் அவர்களால் கொண்டு வரக்கூடிய உன்னத திட்டம் இது. அனைத்து மகளிரும் வந்து குடிநீரை வந்து தன்னோட வீட்டுக்குள்ளேயே வந்து பயன்பாட்டுக்கு வந்து தேவையான நீரை பெற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அனைத்து வீடுகளுக்கும் குடிநீர் இணைப்பு வழங்கி கொண்டு வரக்கூடிய திட்டம். இந்த திட்டத்துக்கு இவங்க பேரை ஒட்டிக்கிறாங்க. ஆனா இவங்களோட கவனக்குறைவாலையும் அஜாக்கிரதையாலையும் வந்து பாத்தீங்கன்னா பண்ண முடியாம பணிகள் வழங்க முடியாத உள்ள சூழ்நிலைக்கு மத்திய அரசு மேல 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம் நிறுத்த போகிறத ஒரு வீண் வதந்தியை பரப்பிட்டு இருக்கிறாங்க. 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை எந்த அரசும் நிறுத்த முடியாது. இது வந்து மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி சட்டம் அப்படின்னு இயற்றி வச்சிருக்கிறாங்க. சட்டத்தை யாராலையும் மாற்ற முடியாது. இது வந்து பணி எந்த இடத்துக்கும் நிறுத்த போறதில்ல. மீண்டும் பாத்தீங்கன்னா இந்த தமிழக அரசனோட கவனக்குறைவால தான் இந்த மாசத்துல இந்த வேலைகள் வழங்க முடியாத சூழ்நிலை நிலவுகிறது. 1/4/2024க்கு அப்புறம் பாத்தீங்கன்னா வழக்கம் போல அனைத்து ஊராட்சிகளிலும் முழுமையாக எத்தனை நபர்கள் பணிக்கு வந்தாலும் பணி வழங்கக்கூடிய சூழ்நிலையில தமிழகத்துல இருக்குது. இந்த ஒரு மாதம் முன்னெச்சரிக்கையா வந்து வரவு செலவு திட்டத்தை தயாரிக்காத மட்டுமே இந்த 100 நாள் வேலை வாய்ப்பு வந்து வழங்க முடியாத சூழ்நிலை கிராம ஊராட்சியில் நிலவிட்டு இருக்குது. வீண் வதந்திகளை யாரும் நம்ப வேண்டாம். Modi அரசு எந்த இடத்துக்கும் 100 நாள் வேலையை நிறுத்தப் போவதும் இல்லை, நிறுத்தப் போவதாக எந்த இடத்துக்கும் தெரிவிக்கப்படுவதில்லை. வீண் வதந்திகளை நம்ப வேண்டாம். திராவிட மாடலுக்கு சவுக்கடி கொடுப்பது போன்று வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் பாரத பிரதமர் அவர்களின் கரங்களை வலுப்படுத்த தமிழகத்திலிருந்து அதிகப்படியான பாராளுமன்ற உறுப்பினர்களை அனுப்புமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். உங்கள் யோகி.
மேலும் இதுபோன்ற வீடியோக்களை காண Desiyavathi News யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.